செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சமூக வலைதள பதிவுகள், சென்னை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் பணிகளை ஆய்வு செய்த பின்னர் மாநில தலைமைச் செயலாளர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்பான வானிலை நிலவரம் மற்றும் நடப்பாண்டு பொறியியல் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்கான கட்டண சலுகைகள் குறித்த விளக்கம் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைக்கு ஆறாவது கட்டமாக இன்று நடைபெற்ற தேர்தலில் தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாக்களித்தார். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜோரி தொகுதியில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று உற்சாகத்துடன் வாக்களித்தனர். அர்ஜென்டினாவின் குடியரசு தினத்தையொட்டி அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டயானா மாண்டினோ மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள நல்லாட்சிக்கான தேசிய மையத்தில் நடைபெற்ற இலங்கையைச் சேர்ந்த குடிமைப்பணி அதிகாரிகளுக்கான மூன்றாவது திறன் மேம்பாட்டு பயிற்சியில் 41 அதிகாரிகள் பங்கேற்றனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறக்கூடும் என்ற வானிலை ஆய்வு மைய எச்சரிக்கையை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் தயார்நிலை குறித்து மத்திய அமைச்சரவைச் செயலர் திரு ராஜீவ் கௌபா தலைமையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் பணிகளை இன்று தலைமைச் செயலாளர் திரு சிவ்தாஸ் மீனா ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் திடீர் கனமழை பெய்தாலும் வெள்ளம் ஏற்படாமல் தடுக்க அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
ஜூன், ஜூலை, ஆகஸ்டில் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன், அதாவது தென் மேற்கு பருவமழை நம்ம துவங்குது. ஸோ அதனால் அந்த நேரத்திலும் அந்த திடீர்னா சில சமயத்தில் திடீர்னா ஹெவி ரெயின்ஃபால் இருக்கலாம். ஸோ அதை வாட்டர் ஸ்டெக்னேஷன் அங்கங்கே அந்த இஷ்யூஸ் எங்கேயும் இனண்டேஷன் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம இப்போது அந்த டீசில்டிங் ஒர்க்ஸ் முன்னெச்சரிக்கையாக நம்ம சென்னை மாநகரத்தில் மற்ற சுற்றியுள்ள அனைத்து நகரப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் நம்ம டீசில்டிங் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இதை இயற்கையான திடீர்னு மழை வந்துருச்சுன்னா ஒன்றும் இஷ்யூ இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஆய்வு பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே சென்னைக்கு மட்டும் இல்லாமல் மற்ற நகரங்களில் இந்த கோயம்புத்தூர், மதுரை போன்ற மாநகரத்திலும் நம்ம இந்த சீசனில் இப்போது டீசில்டிங் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா அந்த நம்ம வழக்கமாக நமக்கு வடகிழக்கு பருவமழையில் மழை பெய்யும் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் இந்த தென்மேற்கு பருவமழையில் நல்ல மழை சில சமயத்தில் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்களா சில இடங்களில் ஸ்டேட்டில் ஒரு 15 சென்டிமீட்டர் 16 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி திடீர்னு நமக்கு ஹெவி ரெயின் இருந்தால் இந்த இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக டீசில்டிங் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதை நம்ம இன்னைக்கு மெயினாக அதை ஆய்வு பண்ணுறோம். அதை தவிர மற்ற பணியும் நம்ம என்ன ஒரு ரோடு ஒர்க்கு மற்ற பணி என்ன போயிடுச்சோ அதுவும் ஆய்வு பண்ணுறோம். ஏற்கனவே நம்ம அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரோட பேசி அவங்களும் ரெடியாக இருக்கணும். இந்த மாதிரி திடீர் மழை வந்துருச்சுன்னா அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட் நகரம் மெயினாக அந்த நகரப்புற பகுதியில் அந்த டீசில்டிங் ஸ்டோம் வாட்டர் டீசில்டிங் பண்ணும். அதே மாதிரி மற்ற பகுதிகளில் திடீர்னு அந்த காற்றோட மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை திடீர்னு அந்த இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு இந்த ட்ரீ கட்டிங் மஷின்ஸு ப்ளஸ் மற்ற எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் நம்ம பவர் சார்ஜ் மற்ற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி சொல்லியிருக்கோம். அவர் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா எந்த பகுதியில் அது வந்து திடீர்னு மழை இருந்தால் அந்த மக்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு பண்ணிட்டுருக்காங்க. வடகிழக்கு மழை அதை வரப்போ ஒரு 3-4 மாதமாக அந்த பணி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த கட்டாயம் அந்த நேரத்தில் பணி செய்ய முடியாது. ஆனால் அதை ஜனவரிக்கு பிறகு மறுபடியும் அந்த ஒர்க்கு ஏற்கனவே ஆரம்பித்த ஒர்க்கை மறுபடி ஆரம்பிச்சிருக்கோம் இப்போது இந்த சீசனில். ஏன்னா இந்த நேரத்தில் தான் அந்த கோடை காலத்தில் தான் நம்ம நல்லா வேலை செய்ய முடியும் நம்ம சென்னை மற்றும் ஸ்பேஸில் நம்ம கடலோர பகுதியில். ஸோ அந்த ஒர்க் அனைத்து துறைகள் சார்பாங்க, அதாவது ஜிசிசியில் சென்னை மாநகரத்தில் பண்ணுறாங்க, நீர்வளத்துறையில் பண்ணுறாங்க, நெடுஞ்சாலை துறையில் பண்ணுறாங்க. ஸோ அனைத்து துறையில் அந்த பணிகள் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கணும். அது உங்களை வேலை ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த வேலை போயிட்டுருக்கு. ஏன்னா அதை எப்படியும் அந்த செப்டம்பருக்குள்ளே அந்த பணிகள் நம்ம முடிக்கணும். ஸோ அந்த ஒர்க்கும் இப்போ சுற்றி போய் பார்க்குறோம். ஏன்னா அந்த சீக்கிரமாக முடித்தா தான் அந்த வர வடகிழக்கு பருவ மழை காலத்தில் அது நமக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கும். ரெகுலராக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை சென்னை மாநகர ஆணையர் தலைமையில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு மீட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மாதத்தில் ஒரு முறை ஈவன் ஸ்டேட் லெவலில் நாங்கள் அந்த ஒருங்கிணைப்பு கூட்டம் கண்டக்ட் பண்ணுறோம். அப்புறம் அந்த ஒவ்வொரு ஜோனல் லெவலில் ஒவ்வொரு வார்டு லெவலில் ஒரு குழு போட்டுட்டு எங்கெங்கே என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு பேசிட்டு, உதாரணமாக இதில் அந்த ஸ்டோம் வாட்டர் கட்டுறாங்க அந்த துறை மட்டும் இல்லை, அந்த டான்ஜெட்கோ அந்த குடிநீர் வாரியம் போன்ற அனைத்து துறைகள், டிராஃபிக் போலீஸு இதெல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு அதை ரெகுலராக ஒவ்வொரு டியூஸ்டே மீட் பண்ணி அந்த என்ன இஷ்யூஸ் இருக்குது, எந்த ரோட்டில் வேலை செய்யலாம், எங்கே இப்போ வேலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், அதை ஒன்றா உட்காந்துட்டு தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஒரு கோஆர்டினேஷன் இல்லைன்னா சொல்ல முடியாது, நல்லா கோஆர்டினேஷன் இருக்குது. அதாவது மெயினாக நம்ம ஒரு 2 பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. அந்த வட சென்னை பகுதியில் அந்த கோசசலியார் ப்ராஜெக்ட்டும், அந்த அதே மாதிரி சவுத் சென்னையில் அந்த கோவளம் ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டோட டைம் அந்த ஏற்கனவே கான்ட்ராக்ட் படி எக்ரிமெண்ட் படி அதில் டைம் இருக்குது. ஆனால் அந்த ஏற்கனவே நம்ம என்ன டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அதோட வேகமாக அந்த ஒர்க் போயிட்டுருக்கு. ஒரு அளவு மேக்ஸிமம் ஒர்க் இந்த கம்மிங் வடகிழக்கு பருவமழைக்குள்ளே முடிஞ்சிடும். அதாவது பணி பொறுத்தவரையில் நம்ம ரெண்டாக பார்க்கணும். ஒன்று, அந்த சென்னையோட மைய பகுதியில் அந்த கூடுதலாக நம்ம சேங்ஷன் பண்ணோம், அந்த பணிகள் அனைத்து பணி முடிஞ்சிருச்சு. ஒரு இரு இடங்களில் சில இடங்களில் ஒர்க்கு ஃப்ரெஷ்ஷாக சேங்ஷன் பண்ணோம் போன வருஷம், அந்த பணி மட்டும் பாக்கி இருக்குது. அந்த பணி 100% இந்த செப்டம்பர் ஆகஸ்ட்டுக்கு உள்ள முடிஞ்சிரும். இதை தவிர ரெண்டு பெரிய ப்ராஜெக்ட் நான் சொன்னபடி அந்த கோசஸ்தலியாறில் அண்ட் கோவளம் பகுதியில் அந்த ரெண்டு பேசினில் ஒர்க் போயிட்டுருக்கு. அந்த ஒர்க்கு கொஞ்சம் பாக்கி இருக்கும். ஏன்னா அதோட டைமை அந்த 2025 வரை டைம் இருக்குது அந்த கான்ட்ராக்ட் படி. சென்னை எப்போவுமே நம்ம கடந்த 2-3 வருஷத்தில் பண்ண ஒர்க்குனால நம்ம இந்த நார்மல் மழைக்கு நம்ம தயாராக இருக்கும். ஆனால் சில சமயத்தில் திடீர்னு ரொம்ப ஹெவி, எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி, எதிர்பார்க்காத அளவுக்கு மழை வந்தால் சென்னை மட்டும் இல்லை எந்த நகரத்திலும் அது தாங்க முடியாது. ஸோ அதனால் முன்னெச்சரிக்கையாக சென்னை மாநகரத்தில் மற்ற சுற்றியுள்ள அனைத்து நகரப்புற உள்ளாட்சி அமைப்புகளிலும் நம்ம டீசில்டிங் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளருக்கு அளித்த சிறப்பு பேட்டி.
நேற்று மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது வடதிசையில் நகர்ந்து நாளை 26ஆம் தேதி காலை புயலாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் வடதிசையில் நகர்ந்து தீவிர புயலாக வலுப்பெற்று நாளை நள்ளிரவு மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசத்திற்கு இடையே கரையை கடக்கக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் அடுத்து வரும் 5 நாட்களுக்கு படிப்படியாக கோடை மழையின் தீவிரம் குறையக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் கல்லூரிக்கான மாணவர் சேர்க்கை கலந்தாய்வில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு தமிழக அரசின் கல்லூரி கட்டண சலுகைகள் குறித்து விளக்குகிறார் அண்ணா பல்கலைக்கழக சேர்க்கை மைய முன்னாள் இயக்குநர் முனைவர் ஜி. நாகராஜன்.
தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2024 கலந்தாய்வில் பங்கு பெறும் மாணவர்களுக்கு உண்டான கல்லூரி கட்டண சலுகைகள். அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவ மாணவியருக்கு கல்வி கட்டணமும் மற்றும் இதர கட்டணமும் தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்கிறது. மாணவர்கள் எந்த கட்டணமும் செலுத்த தேவையில்லை. இந்த சலுகை கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் 7.5% மாணவர்களுக்கு மட்டுமே அளிக்கப்படுகிறது. அடுத்ததாக, குடும்பத்தில் முதல் பட்டதாரியாக உள்ள மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கல்வி கட்டணத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறது. முதல் பட்டதாரி என்பது குடும்பத்தில் எந்த ஒரு நபரும் பட்டதாரியாக இருக்கக்கூடாது. அதாவது அம்மா, அப்பா, அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி மற்றும் அப்பாவின் அப்பா, அப்பாவின் அம்மா, அம்மாவின் அப்பா, அம்மாவின் அம்மா யாரும் பட்டதாரியாக இருக்கக்கூடாது. கடைசியாக எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பை சார்ந்த மாணவர்கள் அவர்களுடைய பெற்றோர் ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்கு குறைவாக இருந்தால் இவர்களுக்கும் தமிழ்நாடு அரசே அனைத்து கட்டணத்தையும் ஏற்றுக்கொள்கிறது. மாணவர்கள் இந்த அனைத்து வித சலுகைகளையும் சரியாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.